சின்மய் கிருஷ்ண தாஸ் என்ற இஸ்கான் தலைவரின் சிறை நிலையும் வங்கதேசத்தில் இந்து சமுதாயத்தினருக்கு எதிரான குற்றச் செயல்களும் ஆழ்ந்த கவலைக்குரியவை. இதன் பின்னணி, விளைவுகள் மற்றும் ஆட்சியின் நிலைப்பாடு என்ன? நிகழ்வின் பின்னணி. வங்கதேசத்தில் கடந்த சில ஆண்டுகளாக இந்து சமுதாயத்தினருக்கு எதிராக வருத்தமளிக்கும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக நிகழ்ந்து வருகின்றன. இந்தச் சூழலில் இந்து அமைப்புகள் உரிமைகளை பாதுகாக்க போராட்டங்களில் ஈடுபடுகின்றன. 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் பல்வேறு பகுதிகளில் உள்ள இந்து ஆலயங்கள் தாக்கப்பட்டதுடன் இந்துக்கள் அடிக்கடி தாக்குதலுக்குள்ளானார்கள். இதற்கு எதிராக இஸ்கான் அமைப்பு தலைவர்களும் பல இந்து அமைப்புகளும் போராட்டங்களை முன்னெடுத்தன. சின்மய் கிருஷ்ண தாஸ் இஸ்கான் அமைப்பின் முக்கிய தலைவராக இந்த தாக்குதல்களுக்கு எதிராக பேசியதோடு போராட்டங்களையும் வழிநடத்தினார். இந்த நடவடிக்கையால் அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சிறை வாழ்வு மற்றும் உடல்நிலை. சின்மய் தாஸ் கடந்த 2 வாரங்களுக்கும் மேலாக சிறையில் இருக்கிறார். இந்த இடத்தில் அவருக்கு எதிர்கொண்ட சிக்கல்கள்: மருத்துவ உதவியின் இல்லாமை. அவருக்கு தேவையான அடிப்படை மருந்துகளே கிடைக்கவில்லை. இவர் சில நிலையான உடல்நலக் கோளாறுகளுக்கு மருந்துகளை தொடர்ந்து உட்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாலும் மருந்துகளை வழங்காமல் சிறை நிர்வாகம் செயல்படுகிறது. சிறை சூழல் மற்றும் முறைமைகள். வங்கதேச சிறைகளில் அடிப்படை வசதிகளே குறைவாக உள்ளன. மதசார்பற்ற நாட்டில் மதத்தின் அடிப்படையில் மரியாதை இல்லாத சூழல் பெரும்பாலான சிறைகளில் நிலவுகிறது. உடல்நிலை குறைந்தது. சின்மய் தாஸின் உடல்நிலை மோசமடைந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உடல் பலவீனமடைந்ததுடன் மன அழுத்தமும் அவரை பாதித்திருக்கலாம். வங்கதேச அரசின் செயல்பாடுகள். வங்கதேசத்தில் இஸ்லாமிய பலமையும் மதசார்பற்ற அரசியலமைப்பின் மேல் அழுத்தமும் உறுதியான வெவ்வேறு பிரச்சினைகளை உருவாக்கியுள்ளன. இஸ்கான் அமைப்பின் போராட்டங்களை அதிகாரம் பயன்படுத்தி மடக்க முயற்சிப்பதற்கான குற்றச்சாட்டுகள் அரசின் மீது உள்ளது. சிறையில் மருந்து வசதிகள் கிடைக்காமல் போவது மனித உரிமைகளை மீறிய செயல் என்ற விமர்சனங்கள் வலுத்து வருகின்றன. மக்கள் கருத்துக்கள் மற்றும் வருத்தங்கள். இந்தச் சம்பவம் வங்கதேசத்தின் மதசார்பற்ற நிலைப்பாடு குறித்து கேள்விகளை எழுப்புகிறது. இந்துக்கள் மீது தாக்குதல் தொடரும் நிலையில் உலக நாடுகளும் மனித உரிமை அமைப்புகளும் கவனமாக இருந்தாலும் வங்கதேச அரசு இந்த நடவடிக்கைகளில் பிணங்கி வருவதில்லை. சின்மய் தாஸின் நிலைமையில் உணர்ச்சி வசப்படுகின்றனர் இந்துக்கள். இது ஒரு திட்டமிட்ட முறையான தாக்குதல் என்றும் மத இனமுறை சார்ந்த நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. மனித உரிமை குழுக்கள் குற்றவாளியாக அங்கீகரிக்கப்படாத ஒருவருக்கு கூட அடிப்படை மருந்துகளை மறுப்பது மனிதநேயத்திற்கு எதிரானது என்று குறிப்பிடுகின்றன. அனுமதி வழங்கப்பட்டால் தேவையான நடவடிக்கைகள். சின்மய் தாஸின் உடல்நிலை மேம்பாடு. உடனடியாக அவருக்கு மருந்து, சிகிச்சை வழங்க சிறை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பன்னாட்டு அமைப்புகள், ஐநா போன்ற அமைப்புகள் வங்கதேச அரசின் மீது அழுத்தம் கொடுக்க வேண்டும். இந்துக்களின் பாதுகாப்பு.
வங்கதேச அரசு தனி குழு அமைத்து இந்துக்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தாக்குதல்களுக்கு எதிராக வேகமான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். விளக்கம் மற்றும் பாரத அரசின் உதவி. இந்திய அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வங்கதேசத்தில் வசிக்கும் இந்துக்களின் பாதுகாப்புக்கான அழுத்தங்களை தொடர வேண்டும். சின்மய் தாஸ் விடுதலையிலும் நடவடிக்கை தேவை. சின்மய் தாஸின் சிறைச்சூழல் மட்டும் அல்லாது வங்கதேசத்தில் இந்துக்கள் எதிர்கொள்ளும் அநீதிகளும் கவனிக்கப்பட வேண்டிய அவசியம் அதிகரித்துள்ளது. இதற்கான தீர்வு சர்வதேச முயற்சிகள், இந்திய அரசின் நிலைப்பாடு மற்றும் வங்கதேச அரசின் செயல்முறைகளின் மேம்பாட்டில்தான் இருக்க முடியும். சின்மய் தாஸின் உடல்நிலை சரியாக அவரது விடுதலையும் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.